ஒரு நாள் முழுக்க ஓடிய மனம், எதற்கென்று தெரியாத கவலை, நாளை என்ன ஆகுமோ என்ற பயம், இந்த எல்லாவற்றையும் சத்தம் போடாமல் அமைதியாக கேட்டு பதில் சொல்லாமல் தீர்வு கொடுக்கும் ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அது ஒரு சிறிய தீபம். வெறும் எண்ணெய், ஒரு திரி, ஒரு ஜோதி. ஆனால் அந்த ஜோதிக்குள் மறைந்திருப்பது உளவியல், அறிவியல், மருத்துவம், ஆன்மீகம் அனைத்தும். இந்த வீடியோவில் தீபம் ஏற்றுவது ஏன் மனித மனத்திற்கு இவ்வளவு ஆழமான மாற்றத்தை உண்டாக்குகிறது என்பதை அர்த்தமுடன் புரிந்து கொள்ளப் போகிறோம். ஒரு வீட்டில் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றப்படும் அந்த சில நிமிடங்கள் வெளிச்சத்தை விட அதிகமாக ஒரு மனநிலையை உருவாக்குகின்றன. நாள் முழுவதும் சிதறிய மனம், ஓடிக்கொண்டிருக்கும் எண்ணங்கள், சொல்ல முடியாத கவலைகள் அனைத்தும் அந்த ஒரு ஜோதியின் முன் மெதுவாக அமைதியாக ஆரம்பிக்கின்றன. தீபமேற்றுவது என்பது வெறும் மதச்சடங்கு அல்ல. அது மனித மனம் அமைதியை நோக்கி செல்ல உதவும் ஒரு இயற்கையான உளவியல் செயல். மனித மனம் எப்போதும் இருளையும் ஒளியையும் ஒப்பிட்டுத்தான் செயல்படுகிறது. இருள் என்பது பயத்தையும் குழப்பத்தையும் குறிக்கும். ஒளி என்பது நம்பிக்கையையும் தெளிவையும் குறிக்கிறது. அந்த ஒளியை தினமும் காணும்போது என்னால் சமாளிக்க முடியும் என்ற செய்தி உள்மனத்தில் பதியத் தொடங்குகிறது. உளவியலாளர்கள் கூறுவது போல மனித உள்மனம் நேரடியாக வார்த்தைகளை விட சின்னங்களால் அதிகம் பாதிக்கப்படுகிறது. Carl Jung "Symbols speak directly to the unconscious mind" என்று கூறியுள்ளார். தீபம் ஒரு சின்னம். அது நம்பிக்கையின் சின்னம், தைரியத்தின் சின்னம், பயத்தை தாண்டி செல்லும் மனநிலையின் சின்னம். தீபஜோதியை அமைதியாக சில நிமிடங்கள் பார்த்து கொண்டிருக்கும்போது மனம் தானாகவே தற்போதைய தருணத்தில் நிலைபெறுகிறது. எதிர்காலம் பற்றிய பயமும் கடந்த காலத்தின் சுமையும் அந்த நேரத்தில் மெதுவாக விலகத் தொடங்குகிறது. இதுவே இன்றைய உளவியலில் மைண்ட்ஃபுல்னஸ் என்று சொல்லப்படும் நிலை. தீபமேற்றுவது ஒரு வார்த்தையில்லா மெடிடேஷன் போல செயல்படுகிறது. நாம் மன அழுத்தத்தில் இருக்கும்போது நமது மூளை பீட்டா வேவ் நிலையில் அதிகமாக செயல்படுகிறது. அதனால் பதட்டம், கோபம், கவலை போன்றவை அதிகரிக்கும். ஆனால் தீபஜோதியை உற்று பார்ப்பது மூளையை ஆல்ஃபா வேவ் நிலைக்கு கொண்டு செல்கிறது. இந்த நிலையில்தான் மனம் அமைதியாகவும் தெளிவாகவும் செயல்படுகிறது. அதனால்தான் தினமும் தீபமேற்றும் பழக்கம் உள்ளவர்கள் தங்களுக்கு தெரியாமலே மன அழுத்தத்தை சிறப்பாக சமாளிக்கிறார்கள். உளவியலாளர் வில்லியம் ஜேம்ஸ் சொல்கிறார், "The greatest weapon against stress is our ability to choose calm." அந்த காமை முயற்சி இல்லாமல் தேர்ந்தெடுக்க உதவுகிறது. தீபம் அந்த காமை முயற்சி இல்லாமல் தேர்ந்தெடுக்க உதவுகிறது. அறிவியல் ரீதியாக பார்த்தால், பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்ட நெய், எள் எண்ணெய் போன்றவை எரியும் போது காற்றில் நெகட்டிவ் அயான்கள் உருவாகின்றன. இந்த நெகட்டிவ் அயான்கள் மனித உடலின் ஆக்சிஜன் அப்சார்ப்ஷனை மேம்படுத்துகின்றன.
அதனால் மூளை அதிகமாக ஆக்சிஜன் பெறுகிறது, மன சோர்வு குறைகிறது, மனநிலை மெதுவாக உயரத் தொடங்குகிறது. தீப ஒளி மிக மென்மையானது. அது கண்களுக்கு தீங்கு விளைவிக்காதது. அந்த மென்மையான அசைவு கொண்ட ஜோதி நமது பாராசிம்பதெட்டிக் நர்வஸ் சிஸ்டமை தூண்டுகிறது. இதன் விளைவாக இதய துடிப்பு சமநிலைக்கு வருகிறது, இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் வருகிறது, உடல் தளர்ச்சியடைகிறது. இது நம்பிக்கை அல்ல, இது பியோர் நியூரோசைன்ஸ். மருத்துவ ரீதியாக பார்த்தால், மன அழுத்தம் நீடித்தால் உடலில் பல நோய்களுக்கு அடிப்படையாகிறது. கார்டிசால் ஹார்மோன் அதிகரிப்பதால் இம்யூனிட்டி குறைகிறது, தூக்கமின்மை ஏற்படுகிறது, ஹார்மோன் சமநிலை பாதிக்கப்படுகிறது. தினமும் மாலை நேரத்தில் தீபமேற்றும் பழக்கம் மன அழுத்தத்தை மெதுவாக குறைக்க உதவுகிறது. அதன் மூலம் செரட்டோனின், டோபமின் போன்ற ஃபீல் குட் ஹார்மோன்கள் இயற்கையாக சுரக்க உதவுகிறது. இதன் காரணமாக நல்ல தூக்கம், மன உறுதி, உணர்ச்சி சமநிலை உருவாகிறது. குறிப்பாக இன்றைய காலத்தில் அதிகமான மொபைல், டிவி பயன்பாடால் தூக்கமின்மை அதிகரித்திருக்கிறது. ஆனால் தீபமேற்றும் அந்த அமைதியான நேரம் மெலட்டோனின் ஹார்மோன் இயற்கையாக உருவாக உதவுகிறது. இதுவே ஆழ்ந்த தூக்கத்திற்கு அடிப்படை. மத ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் தீபம் மிக ஆழமான அர்த்தம் கொண்டது. இந்து தர்மத்தில் தீபம் என்பது ஞானத்தின் குறியீடு. தமசோ மா ஜோதிர்கமய என்று சொல்லப்படும் மந்திரத்தின் பொருள் இருளிலிருந்து ஒளிக்குச் செல்ல வேண்டும் என்பதே. தீபத்தில் இருக்கும் திரி மனித வாழ்க்கையை குறிக்கிறது. எண்ணெய் மனிதன் சுமக்கும் கர்மாவை குறிக்கிறது. அந்த ஜோதி ஆத்ம ஞானத்தை குறிக்கிறது. நாம் தீபமேற்றும் போது வெளியில் ஒரு விளக்கை ஏற்றுவது மட்டுமல்ல, உள்ளே இருக்கும் அறியாமையை அகற்ற வேண்டும் என்ற எண்ணத்தையும் உள்மனத்தில் விதைக்கிறோம். ஒரே வீட்டில் ஒரே நேரத்தில் குடும்பத்தினர் அனைவரும் தீபமேற்றும்போது ஒரு கலெக்டிவ் பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகிறது. அதனால்தான் கோயில்களில் தீப ஆராதனை நேரத்தில் மனம் தானாகவே அமைதியாகிறது. அந்த இடத்தில் இருக்கும் ஒளி, மனம், அமைதி ஆல் டுகெதர் மனித மனத்தை உயர்த்துகிறது. உளவியலாளர் விக்டர் பிராங்கிள் கூறுகிறார், "When a person finds meaning, suffering reduces." தீபமேற்றுவது ஒரு மீனிங்ஃபுல் ரிச்சுவல். வாழ்க்கையின் ஓட்டத்தில் அர்த்தம் தொலைந்து போகும்போது இந்த சிறிய செயல் மீண்டும் ஒரு நோக்கத்தையும் நம்பிக்கையையும் தருகிறது. அதனால்தான் தீபமேற்றுவது பிளைண்ட் பிலீஃப் அல்ல. அது மனநலத்தை பாதுகாக்கும் ஒரு அறிவார்ந்த பழக்கம். அது அறிவியல், உளவியல், மருத்துவம், ஆன்மீகம் எல்லாம் ஒன்றாக இணையும் ஒரு சக்தி வாய்ந்த செயல். ஒரு சிறிய தீபம் வீட்டை ஒளிரச் செய்வதை விட மனித வாழ்க்கையின் இருண்ட மூலைகளில் நம்பிக்கையை ஏற்றுகிறது. தினமும் ஒரு தீபம், தினமும் ஒரு நிமிடம் அமைதி, அது போதும் வாழ்க்கையை மெதுவாக சரியான பாதைக்கு கொண்டு வர. மரபும் பண்பாடும் என்ற கருத்தின் அடிப்படையில் மீண்டும் ஒரு தலைப்புடன் சந்திப்போம் நண்பர்களே. நன்றியுடன் வணக்கம்.